Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் சுந்தரேசன் கடந்த 2024 நவம்பர் முதல் இந்த பணியில் செயல்பட்டு வருகிறார். இவர் பொறுப்பேற்ற பிறகு மாவட்டத்தில் சட்டவிரோத மது கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு மது கடத்தல்காரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி வருகிறார். அனுமதியின்றி இயங்கிய 23 டாஸ்மாக் மதுக்கடைகளுக்கு சீல் வைத்ததுடன் சட்டவிரோத மது கடத்தல் மற்றும் விற்பனை தொடர்பாக 1200க்கும் மேற்பட்டோர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்களில் 700 பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தொடர் குற்றங்களில் ஈடுபட்ட 5 பேர் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் DSP சுந்தரேசனின் 4 சக்கர வாகனம் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறையால் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி திரும்ப பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் முதல்வர் mkstalin மயிலாடுதுறைக்கு வருகை தந்தபோது அமைச்சரின் பாதுகாப்பு பணிக்காக சுந்தரேசனின் வாகனத்தை வழங்குமாறு காவல்துறை கோரியதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து அவரை பாதுகாப்பு பணிக்காக வெளியூருக்கு அனுப்பி வைத்த காவல்துறை பணிக்கு திரும்பிய பிறகும் அவருக்கு வாகனம் வழங்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் DSP Sundaresan கடந்த சில நாட்களாக இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்று வந்ததாகவும் இது தொடர்பான வீடியோ காவல்துறை அதிகாரிகளின் வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் 17ஆம் தேதியான இன்று சுந்தரேசன் தனது இல்லத்தில் இருந்து மதுவிலக்கு பிரிவு அலுவலகத்திற்கு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சீருடையில் நடந்து சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து வரும் அதிகாரி ஒருவருக்கு இவ்வாறு அவமதிப்பு ஏற்படுத்தப்பட்டது குறித்து சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சுந்தரேசனின் பின்னணியை ஆராய்ந்து பார்த்தால் இவர் முன்னதாக மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் DSP-யாக பணியாற்றியவர். காஞ்சிபுரத்தில் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கொலை வழக்கு மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக நடைபெற்ற என்கவுண்டர்களில் விசாரணை அதிகாரியாக இருந்தவர். இந்த வழக்குகளில் காவல்துறையின் தவறுகளை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியதால் அவர் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார் என கூறப்படுகிறது. இந்த இடமாற்றம் அவரது நேர்மையான பணிக்கு எதிரான அரசியல் அழுத்தமாகவே பார்க்கப்படுகிறது. வாகன பறிப்பு குறித்து மாவட்ட காவல்துறையிடம் விளக்கம் கேட்டபோது சுந்தரேசனின் வாகனம் பழுது காரணமாக பராமரிப்புக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த விளக்கம் மக்களை திருப்திப்படுத்தவில்லை. மேலும் சுந்தரேசனை பாதுகாப்பு பணிக்காக பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பி அவரது மதுவிலக்கு பிரிவு பணிகளை பாதிக்கும் வகையில் காவல்துறை செயல்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மது கடத்தல் மற்றும் சட்டவிரோத மது விற்பனைக்கு எதிராக DSP சுந்தரேசனின் நடவடிக்கைகள் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன.
அவரது கடுமையான அணுகுமுறையால் மாவட்டத்தில் மது தொடர்பான குற்றங்கள் கணிசமாக குறைந்துள்ளதாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் அவரது இந்த நடவடிக்கைகள் சில அரசியல் மற்றும் உள்ளூர் செல்வாக்குமிக்க குழுக்களின் எதிர்ப்பை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறையின் இந்த செயல்பாடு நேர்மையான அதிகாரிகளை அவமதிக்கும் வகையில் உள்ளதாகவும், காவல்துறையின் உள் அரசியல் மற்றும் மோசமான நிர்வாகத்தை வெளிப்படுத்துவதாகவும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.